இந்த வேலை உன்னை நோக்கி இன்று நான் அனுப்பியதற்கான மிகப்பெரிய காரணம் தீய சக்திகளை அழிப்பதற்காக. உன்னை சுற்றி இருக்கும் அச்சங்கள், கெட்ட எண்ணங்கள், தடை செய்யும் விசைகள் அனைத்தையும் வெட்டி எறிந்து உன்னை பாதுகாப்பதற்காக. வேல் அன்பின் அடையாளம். உனக்கு சரியான பாதையை வழிகாட்டியாக அது காண்பிக்கும். உன் வாழ்வில் நற்செய்திகளை தொடங்கும் ரகசிய குறியீடு. நீ என்னை நினைத்தாலோ அல்லது என்னை தொட்டு வணங்கினாலோ உன்னுடைய வாழ்வில் நல்ல திருப்பம் இனி ஏற்படும். இந்த முருகனுடைய வேல் உனக்காக அனுப்பப்பட்டது. அதிர்ஷ்டத்தையும் பாதுகாப்பையும் வழிகாட்டுதலையும் கொடுத்து பேரறிவை உனக்கு கொடுத்து தெய்வீக சின்னமாக உன் வாழ்வில் இது விளங்கும். உன் மனதில் அச்சமோ குழப்பமோ இருக்கும் பொழுது என்னுடைய வேல் உன்னை உறுதியாக நிறுத்தும். தீய சக்திகளுக்கு எதிரான கவசம் இது. சோதனைகளை கடக்க வைக்கின்ற வலிமை. நீயே தெரியாமல் கைவிட நினைக்கும் நேரத்தில் கூட வேல் உனக்கு துணை நிற்கும் சக்தியை கொடுக்கின்றது. தவறான பாதையில் செல்லாமல் இது காப்பாற்றும். வாழ்க்கையின் சரியான திசையை சொல்லித் தரும் உண்மையின் வழிகாட்டும் ஒளி இந்த வேல். அப்படிப்பட்ட வேலை உனக்கு நான் அனுப்பி வைத்து உன் வாழ்வில் இருந்த தடைகளை விலக்கி விட்டேன். உன்னை இனி யாராலும் சாய்க்க முடியாத அளவிற்கு நிமிர்ந்து நின்று செயல்படுவாய். வெற்றியை இனி நீ கொண்டாடி மகிழ்வாய். உன் வாழ்வில் சுபமங்கள விஷயங்கள் பல நடக்கும். ஒரு வேண்டுதல் கூட தவறாது. எல்லா வேண்டுதலும் நிறைவேறும் வகையில் அத்தனை அம்சங்களும் உன்னை சூழ்ந்து நிற்கும். இருண்ட எண்ணங்கள் அகன்று சூரிய ஒளி போல ஒரு வெளிச்சம் உன்னுடைய ஒவ்வொரு எண்ணத்திலும் இனி பிரகாசம் செய்யும். எந்த ஒரு இடத்திலும் நீ தவறவிடப்பட மாட்டாய். என் வேல் உன்னோடு நின்று உனக்கு துணையாக இருக்கும். நீ அதிர்ஷ்டத்தை தொட்டு விட்டாய். வளமும் வெற்றியும் நிறைந்த வாழ்க்கைதான் இனி உனக்கு. யாரெல்லாம் உன் வாழ்க்கைக்குள் வந்திருக்கின்றார்களோ அவர்களெல்லாம் ஒருவித பலனை உனக்கு கொடுப்பதற்காகவும் உன் வாழ்விற்கு வெற்றியை கொண்டு வந்து சேர்ப்பதற்காகவும் தடைகளை நீக்குவதற்காகவும் தான் நுழைந்திருக்கின்றார்கள். அவர்களின் மீது எந்த ஒரு சந்தேகமோ அச்சமோ குழப்பமோ வேண்டாம். அந்த சந்தேகத்தையும் அச்சத்தையும் குழப்பத்தையும் நான் கவனித்து கொண்டிருக்கின்றேன். உன்னோடு நான் இருப்பதால், என் வேல் உனக்கு துணை நின்று காப்பதால் எந்த ஒரு பயமும் இல்லாமல் என்னை தொடர்ந்து வணங்கு. எது சரி எது தவறு என்ற குழப்பத்தை நான் நீக்கி விடுவேன். உன் எதிர்காலம் பற்றிய பயத்தை நான் அகற்றி விடுவேன். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளும் ஒவ்வொன்றாக சர்வ நிச்சயமாக தீர்ந்திடும். முருகன் மீது நீ வைத்திருந்த நம்பிக்கை அந்த விதத்தில் உன் வாழ்வில் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது.
பக்தர்களினுடைய இதயத்தில் ஒளி வீசும் தெய்வீக ஜோதியாக இந்த வேலினுடைய அருள் நின்று காக்கும். அலைகள் மோதும் கடற்கரையில் சங்கம் முழங்கும் அந்த புண்ணிய தலத்தில் நான் நின்று கொண்டு பக்தர்களுடைய வேண்டுதல்களை கேட்டு பூர்த்தி செய்கின்றேன். என் கையில் இருக்கும் வேல் வெறும் ஆயுதம் அல்ல, அது அன்பினுடைய அருள் சின்னம். என் அன்பு உனக்கு பரிபூரணமாக கிடைத்து விட்டது. உன் அன்பு எனக்கு பரிபூரணமாக கிடைத்து விட்டது. உன் மனதில் நம்பிக்கையை மட்டும் விதைத்துவை, அது பொழுதும். நீ எப்பொழுதும் நினைக்கக்கூடாத திசையிலிருந்து கூட நன்மைகள் வந்து உன்னை சேரும் அறிகுறிதான் இந்த வேல் இன்று உன் கண்ணில் பட்டது. பாதுகாப்பு கவசம் இது. உன் வாழ்க்கையில் இருக்கும் தடைகளை வெட்ட வந்தது. உன் மனதில் இருக்கும் இருளையும் பயத்தையும் சந்தேகத்தையும் அகற்ற வந்தது. உனக்கு துணையாக நின்று நீ தனியாக இல்லை என்று இப்பொழுது சொல்லிவிட்டது. நல்லது நடக்கும்.